அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப அற்புதமான முருகனுடைய பதிவுங்க. நாளை வரக்கூடிய பங்குனி உத்திரம். நம்முடைய சேனலே நம்ம பங்குனி உத்திரத்துக்கு நிறைய பதிவுகள் கொடுத்துட்ருக்கோம். என்னடா முருகப்பெருமானுக்கு இவ்வளவு விசேஷங்களா அப்படின்ட்டு மற்றவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி விஷயங்கள் இருக்குது முருகனுக்கு. அப்படிப்பட்ட கண்கண்ட தெய்வம் தான் நம்முடைய முருகப்பெருமான். நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளில் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சின்னதான எளிமையான ஒரு விஷயமும் நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான திருப்புகழும். நாளைக்கு நம்ம எத்தனை தீபங்கள் எவ்வளவு ஸ்லோகங்கள் நீங்கள் முருகனுடைய மந்திரங்கள் சொன்னாலுமே இந்த ஒரு திருப்புகழை மட்டும் நாளைக்கு நீங்கள் பாடி முருகனை மட்டும் நம்ம சேவிச்சாலே போதும். கண்டிப்பாக வாழ்க்கையில் எந்த விஷயத்துக்காக நம்ம வேண்டுகிறோமோ, இல்லை எந்த விஷயத்துக்காக நம்ம சும்மா வந்து சுவாமி நம்ம கும்பிடுறோமோ, கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே இருக்குது எங்களுக்கு அப்படிங்கிறவங்க கூட இந்த திருப்புகழ் மட்டும் நாளைக்கு நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு அதிசயங்கள், முருகனே உங்களை உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வைப்பார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வரக்கூடிய பங்குனி உத்திரம் நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். எல்லா தெய்வ திருமணங்களாக இருக்கட்டும், அனைத்து விசேஷங்களும், ஏழு கிரக கூட்டு சேர்க்கை, இப்படி எல்லாமே நமக்கு நடக்கிறது வந்து நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த ஒரு நாளில் தான். அதனால தான் நம்மளால் என்னெல்லாம் வழிபாடுகள் பண்ண முடியுமோ, என்னெல்லாம் வேண்டி பண்ண முடியுமோ, சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய பூஜை அறையில் முருகனுக்காக நம்ம வேண்டுறப்ப நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் அதோடைய பிரதிபலன் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து நமக்கு வந்து கண்கூடாக தெரியும். நம்ம குடும்பத்துடைய கஷ்டங்கள் தீர்வதற்காக தான் முருகப்பெருமானை வேண்டுறோம். அப்போ நிச்சயமாக முருகப்பெருமான் நம்முடைய வாழ்க்கையை வந்து நல்ல ஒரு உயரத்துக்கு ஆக்கி நல்ல வருமானங்கள் பெருகுவதாக இருக்கட்டும், நிம்மதி, சந்தோஷம், குழந்தை பிறப்பு, திருமணம், நல்ல ஒரு வேலை, கவர்மெண்ட் வேலை, ஃபாரின் ஆஃபர், அப்படி உங்களுக்கு என்னெல்லாம் தேவைகள் இருக்கோ, என்னெல்லாம் வேணுமோ நிச்சயமாக இந்த சின்னதான ஒரு வழிபாட்டை பண்ணுங்க. நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். முருகப்பெருமானுக்கு பிடித்த அந்த நெய்வேத்தியம் என்னான்ட்டு திணை மாவு தான். நம்ம வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் வந்து இந்த திணை மாவில் வந்து செய்யக்கூடிய விளக்காக இருக்கட்டும், மாவிளக்கு நிறைய பேர் விசேஷமாக போடுவாங்க. முருகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டாலே திணை தான். உங்ககிட்ட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க திணை வந்து நிறைய பேர் வாங்கி ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம தனியாக பொடி பண்ணி அப்படி பண்ணுவாங்க. இப்போ நிறைய கடையில் வந்து நமக்கு திணை அந்த மாவாகவே ரெடிமேட் கடையில் கிடைக்கிது. அந்த மாவு ஒன்று நீங்கள் வந்து மாவிளக்கு மாதிரி கொஞ்சோண்டு தேன், நெய், இது கொஞ்சம் பழம் இது மாதிரிலாம் விட்டு பிசைஞ்சு சின்னதான ரெண்டு அகல் மாதிரி வச்சு மாவிளக்கு மாதிரி எப்பயும் போல் ஏற்றுற மாவிளக்கு மாதிரி ரெண்டு மாவிளக்கு போடலாம். இல்லாட்டி ஒரே ஒரு நெய் தீபம் மாதிரி நீங்கள் மாவிளக்கு தீபம் போடலாம். எங்களுக்கு மாவிளக்கெல்லாம் அப்படி பண்ணலாம் தெரியாதுமா அப்படிங்கிறவங்க தெனை மாவு வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா, அந்த தெனை மாவில் கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை, தேன், ஒரு சொட்டு நெய் அப்படி லைட்டாக விட்டு பிசறி விட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய், தேங்காய் பூ இதெல்லாம் போட்டுட்டு சும்மா சாதாரணமாக கொஞ்சோண்டு நீங்கள் எடுத்து நீங்கள் எடுத்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சு பாருங்களேன். நாளைய தினம் தினை மாவு மட்டும் நம்முடைய பூஜையில் நெய்வேத்தியத்துக்கு நம்ம வச்சுட்டாலே போதும். முருகனுக்கு அவ்வளோ ஒரு இஷ்டப்பட்ட நெய்வேத்தியம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த தினை மாவு தான். அதனால் வாய்ப்பு இருக்குது எங்களுக்கு அப்படிங்கிறவங்க மாவிளக்காக போட்டு தீபமாக நீங்கள் ஏற்றி உங்கள் வேண்டுதல்கள் வைக்கலாம். இல்லாதவங்க நீங்கள் இப்படி தினை மாவாச்சும் நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு எப்படி தெரியுமோ, புட்டுனா புட்டு பண்ணலாம், எப்படி உங்களுக்கு தெரியுமோ அந்த எளிமையான முறையில் தினை மாவு மட்டும் நீங்கள் வாங்கி பூஜை அறைக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இப்படி நம்ம செய்யக்கூடிய எளிமையான சின்ன ஒரு விஷயங்கள் தான். ஆனால் இது ரொம்ப சக்தி வாய்ந்த நெய்வேத்தியம் சுவாமிக்கு. அதனால் உங்களால் முடியுங்கிறவங்க நீங்கள் பண்ணலாம். அது தவிர நம்ம நாளைக்கு சொல்லக்கூடிய ஒரு திருப்புகழ், நீங்கள் எந்த தீபங்கள் ஏற்றினாலும் சரி, ஆறு தீபங்கள் ஏற்றினாலும் சரி, ஒரு தீபங்கள் ஏற்றினாலும் சரி, எந்த தீபங்கள் நாளைக்கு முருகப்பெருமானுக்கு ஏற்றினாலுமே உங்கள் பூஜை அறையில் தீப ஏற்றுனதுக்கு அந்த முருகனுக்கு முன்னாடி இந்த ஒரு திருப்புகழ் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். ஏன்னா உத்திரத்தில் யார் ஒருத்தங்க இந்த ஒரு திருப்புகழ் நம்ம படிக்கிறோமோ அவ்வளோ ஒரு விசேஷம் நமக்கு வந்து நல்லதொரு ஒரு வருமானம் பெருகும், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், இது எல்லாமே சுபிக்ஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட திருப்புகழ். ஏறுமையில் ஏறிவிலே யாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்க முகம் ஒன்றே, குன்று உருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. அற்புதமான இந்த ஒரு திருப்புகழ் நம்ம வந்து பங்குனி உத்திரம் நாளன்னைக்கு யார் ஒருத்தங்க படிக்கிறோமோ நிச்சயமாக கந்த புராணம் முழுசாக படித்ததற்கான பலன் உண்டுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த திருப்புகழை உங்களுக்கு முடிந்த ஏதாச்சும் ஒரு தீபங்கள், நம்ம சொன்ன மாதிரி தினை மாவில் நம்ம தீபங்கள் அந்த மாவிளக்கு, அப்படி முடியாட்டி கூட உருண்டை கூட நிறைய பேர் பிடிப்பாங்க. அந்த மாவு உருண்டை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கூட நீங்கள் ஏதாச்சும் மாவு உருண்டை மாதிரி கூட சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சு உங்களுக்கு எப்படியெல்லாம் முருகனை வழிபட முடியுமோ அந்த எளிமையான ரூபத்தில் வழிபட்டு இந்த ஒரு திருப்புகழை மட்டும் நாளைக்கு படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து குடும்பத்தில் எல்லா விஷயங்களுமே நல்ல விஷயங்களாக இருந்து நம்ம சொல்லுகின்ற இந்த மந்திரங்கள்லாம் நம்ம நினைப்போம் இது என்னடா நிறைய ஸ்லோகங்கள் சொல்கிறோம், மந்திரங்கள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கோன்ட்டு. நம்முடைய கர்மாக்கள் கரைவதற்கான இறை மந்திரங்கள் தான் இது. இறை நாமங்கள் நம்ம சொல்ல சொல்ல வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நமக்கே விதின்னு வரத்து இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் கூட அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் இறை நாமத்துக்கு என்றைக்குமே இருக்குங்க. ஒரு ப்ரொடெக்ஷன் லேயராக நம்மளை வந்து பாதுகாக்கக்கூடிய அரணா இந்த மந்திரங்கள் நம்ம எப்பயுமே நம்மையும் சரி நம்முடைய குடும்பத்தை காக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் எளிமையான இந்த மந்திரத்தை திருப்புகழை நீங்கள் வந்து நாளைக்கு வரக்கூடிய நாளை நிச்சயம் சொல்லுங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.